வணக்கம்ப்பா. இந்த நெல்லிக்காயை தினம் எப்படி சேர்க்கறது? தினம் கடிச்சும் சாப்பிட மாட்றாங்க, வேக வச்சாலும் சாப்பிட மாட்றாங்க. எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு கோளாறு சொல்கிறேன். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு நெல்லிக்காய். அந்த மாதிரி ஒரு வீட்டில் வந்து நாலு பேர் இருந்தால் எட்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ரெண்டு லிட்டர் குடிப்போம் இல்லையா? நாலு ரெண்டு எட்டு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. எட்டு லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு ஒரு ஒன்றுனா எட்டு லிட்டருக்கு எட்டு நெல்லிக்காய். எட்டு நெல்லிக்காயை நல்லா பொடுசாக துருவிக்கிறணும். துருவி இப்போ துருவாட்டியும் அந்த விதையை எடுத்துட்டு கூட நல்லா இடிகல்லில் போட்டு புறாத்தையும் நச்சு நச்சு நச்சுன்னு தட்டிக்கலாம். தட்டி அந்த எட்டு லிட்டர் தண்ணியையும் ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த நெல்லிக்காயை போட்டுறணும்ப்பா. து இடித்த நெல்லிக்காய் இல்லாட்டி துருவின நெல்லிக்காயை போட்டுட்டு அது பாட்டில் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நீங்கள் வே வே வேலைக்கு போகிறவங்க அந்த கொஞ்சம் நெல்லிக்காயோட க கரண்டி வச்சு கலந்து ஒரு பாட்டிலில் ஃபில் பண்ணிட்டு போயிருங்க. வீட்டில் இருக்கவங்களும் அந்த மாதிரி குடிச்சுக்கோங்க. இப்படி குடிச்சு வந்தால் நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது, வைட்டமின் சி சத்து கிடைக்கிது. நெல்லிக்காயில் பல நன்மைகள் இருக்குது, உங்களுக்கு தெரியாததில்ல. முடி வளர்ச்சியிலேருந்து கண் பார்வையிலேருந்து எலும்பு பலத்துலேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் நெல்லிக்காயை நம்ம இந்த முறையில் சேர்த்து வரலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்டுகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சுகரை வந்து கண்ட்ரோல்லே வச்சுருக்கோம். அதனால் நெல்லிக்காயை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.